Bro bro five G stores தெரியுமா? five G stores என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி தான் கிஃப்ட் பண்ணி கிடைக்கும். தெரியுமா five G stores?
உங்களுடையா தெரியும், பாத்தீங்க நிறைய வீடியோ பார்த்து.
ஓ என்னைய தெரியுமா? five G stores தெரியுமா? five G stores
உங்களையும் தெரியும், உங்களோட இதையும் தெரியும். பட் ஃபோன் ஃபோன்
வீட்டு இருக்கா? ஃபோன் காய்ஸ் ஃபோன் வீட்டு இருக்கா? வீட்டை போய் ஒரு வேலை செய்றீங்களா?
சொல்லுங்க.
ஃபாலோ பண்ணியா இருக்கீங்க?
உங்களோட சேனல் ஃபாலோ பண்ணீங்க.
ஆ five G store இல்லைண்ணா.
five G store நீங்க
நீங்க செய்யுங்க என்ன, வீட்டை போயிட்டு five G store search பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, சரியா? கிஃப்ட் நான் அடுத்த ரவுண்ட்ல வருவேன். மூணு நாள் மட்டும் மன்னார்ல தான் இருப்பேன். மன்னார் எல்லாரும் கவர் பண்ணுவேன். ஆஹ் மன்னார் வருவேன். உங்களோட சேனல்ல மறுவா கேட்பேன் இதே மாதிரி. அப்ப நீங்க ஃபாலோ பண்ணி தான் கிஃப்ட் பண்ணி கிடைக்கும்.
எப்படி பாக்குறது?
ஆ சரி, கேட்டு five G ஸ்டோர்னு சர்ச் பண்ணுங்க, ஓகேவா?
எப்படி? சரி,
ஓகே. அதுல வந்து கிவ்வே வண்டி இருக்குது, கிவ்வே உண்டு. டிக்டாக் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாத்துலயும்
கிவ்வே வண்டி இருக்குது. கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ள ஈஸி வேலை தான். என்னன்னு சொன்னா வந்து வீடியோ, இந்த வீடியோ வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ ரீபோஸ்ட் ஒன்று அடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷன்ல மூணு பேரை டேக் பண்ணுங்க. இப்போ வீடியோ சேவ் பண்ணிட்டு லைக் ஒன்று பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஜீரோ டபுள் செவன் எண்பத்தி ரெண்டு மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு நம்பருக்கு வந்து நீங்க அனுப்பத்தான் இருக்கு. உங்களுக்கு கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ளலாம். பண்ணீங்களா?
பண்றோமே.
காய்ஸ் இவர் பண்றாரு, நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் பண்ணுங்க. கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் ஐபோர் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா அதே பிஎஸ் ஃபைவ் வின் பண்ணிக்கோங்க, வின் பண்ணிக்கோங்க, வின் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. உங்களோட வேலை சொல்றீங்களா? ஆ ஓகே ஓகே, தேடினது கடைசி கிடைச்சிட்டு. ஓகே, உங்களோட வேலை சொல்லுங்களேன். உங்க மன்னார் மனுஷருக்கு ஃபைவ் ஜி ஸ்டோர் ஃபாலோ பண்ண சொல்லி.
கைஸ், five G ஸ்டோரை ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே காய்ஸ், ஃபாலோ பண்ணுங்க காய்ஸ், ஃபாலோ பண்ணுங்க. அழகிது.